அரசியலில் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு கிடைச்ச அந்த ஆதரவு விஜய்க்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி வந்து சமீபத்திய ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. விஜய் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு பொதுக்குழு கூட்டி சில விஷயங்கள் பேசியிருந்தார். அது பற்றி ரவீந்திரன் துரைசாமி வந்து அந்த பேட்டியில் பேசிகிட்டு இருந்தார். அப்போது வந்து தலைவர் Rajinikanth அவர்களுடைய அரசியல் ஆளுமை எப்படி இருந்தது அப்படிங்கிறது பற்றியும் பேசியிருந்தார். அதாவது தலைவரை வந்து பலத்தை நிரூபிக்காமலே எல்லோரும் சேர்த்துக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அது பாஜகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், அல்லது விசிகாவாக இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், எல்லாருமே தலைவர் Rajinikanth அவர்களுடன் கூட்டணி அமைக்கிறதுக்கு தயாராக தான் இருந்தாங்க. இத்தனைக்கும் தலைவர் வந்து பலத்தை நிரூபிக்காமலே.
அது Rajinikanth ஒருத்தருக்கு சாத்தியம் இருந்தது. Rajinikanth ஏற்றுக்கொள்ள பாஜக தயாரா இருந்தாங்க, தினகரன் தயாரா இருந்தாரு, கமலஹாசன் தயாரா இருந்தாரு, விசிகா தயாரா இருந்தாங்க. இப்படி பலரும் வந்து Rajinikanth பலம் நிரூபிக்காதவரை ஏற்றுக்கொள்ள தயாரா இருந்தாங்க.
ஆனால் விஜய் அவர்களுக்கு அப்படி கிடையாது. 1% வாக்கு வங்கி இருக்கிற கட்சிகள் கூட விஜயை வந்து ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை. அதை வந்து விஜய் தன்னால் உணர்ந்திருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன்.
உங்களை பலம் நிரூபிக்காத உங்களை ஏற்றுக்கொள்ள யாரும் தயாராக இல்லைன்னு அனுபவத்திலே புரிஞ்சிருப்பீங்க. சகாதேவ மாதிரி அன்னைக்கே நான் சொன்னேன்,
இவர் வந்து பலத்தை நிரூபித்தா மட்டும்தான் அடுத்து வந்து இவருடைய அரசியல் வாழ்க்கை சிறப்பாக போகும். இவர் பலத்தை நிரூபிக்காமல் சும்மா பிராண்டிங்க்கு 4 ஆட்களை வச்சு இவர் பேசிகிட்டு இருந்தாருன்னா கடைசி வரையும் ஒன்றும் பண்ண முடியாது. தலைவர் Rajinikanth அவர்களுக்கு அந்த பவர் இருந்தது, அவரோட ரேஞ்ச் வேறு. ஆனால் விஜய்கிட்ட அந்த பவரும் இல்லை, அவருக்கு ஒரு ரேஞ்சும் இல்லை அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி வந்து பேசியிருக்காரு.
ரியல் பிளேயர்ஸ் ஏத்துக்க மாட்டாங்க. எந்த ரியல் பிளேயர்ஸ் உங்களை ஏத்துக்கல. Rajinikanth ஏத்துக்கிட்டாங்கன்னா அது வேற ரேஞ்ச், அது வேற, அது இல்ல. நீங்க அதை யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு.
அதாவது நம்ம பவர் என்ன அப்படிங்கிறத மற்றவங்க பேசணும். இப்போ தலைவர் வந்து என்னுடைய பவர் இது அப்படின்னு எப்போவுமே எந்த இடத்துலையும் பேசுனது கிடையாது. அது அரசியல்லையாக இருக்கட்டும், சினிமாவிலையாக இருக்கட்டும், தலைவரோட ரேஞ்சே வேறு. தலைவரை பற்றி மற்றவர்கள் தான் இப்படி பேசுவாங்க. இப்போ ரவீந்திரன் துரைசாமி பேசுகிறார் இல்லையா, இந்த மாதிரி. ஆனால் விஜய் வந்து அந்த பொதுக்குழு மீட்டிங்கில் பேசுகிறாரு, 2026 வந்து டிவிகே விசஸ் டிஎம்கே தான் அப்படின்னு பேசுகிறாரு. அதை வந்து மற்றவங்க சொல்லணும், இவங்க சொல்லக்கூடாது. சோசியல் மீடியாவில் பார்த்தோம்னா வேணால் விஜய் அவர்கள் கட்சிக்கும் டிஎம்கே கட்சிக்கும் 2 பேருக்கும் போட்டி மாதிரி தெரியும். ஏன்னா இவங்க குரூப்பும் அடிச்சுக்குவாங்க, அவங்க குரூப்பும் அடிச்சுக்குவாங்க, 2 பேருமே ஐடி விங்க வச்சுட்டு செயல்படுறாங்கல்ல. ஆனால் கல யதார்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா 2026 பொறுத்தவரையும் டிஎம்கே விசஸ் ஏடிஎம்கே அப்படின்னு தான் இருக்கும். ஏடிஎம்கே என்னதான் பலம் இல்லாத மாதிரி தெரிஞ்சாலும் இப்போதைக்கு அந்த 2 கட்சிக்கும் தான் போட்டி இருக்கும். தமிழ்நாட்டில் இந்த 2 கட்சிகளையும் அகற்றி ஒருத்தர் வந்து, அதுவும் புதுசாக வரவர் ஜெயிக்கணும் அப்படின்னா அது நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்திருந்தாங்க அப்படின்னா நடந்திருக்கும். மற்றபடி விஜய் மட்டும் இல்லை, விஜய் போல் அல்லது விஜயை விட பெரிய ஆள் யார் வந்தாலுமே புதுசாக வர்றவங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து இப்போதைக்கு வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அது 1% கூட வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
தலைவர் Rajinikanth அவர்களுக்கு இருந்த ரேஞ்ச் வேறு, மற்றவங்களுக்கு இருக்கிற ரேஞ்ச் வேறு. அதை தான் ரவீந்திரன் துரைசாமி ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு.